அஸ்வினி, உழைப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும் என்றாலும் திட்டமிட்ட வேலைகளை முடிப்பீர்கள். பரணி, வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வேலையின் காரணமாக வெளியூர் பயணம் ஏற்படும். கார்த்திகை ஒன்றாம் பாதம், வேலை பளுவிற்கு ஆளாவீர்கள். உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், முயற்சி வெற்றியாகும் நாள். குடும்ப பிரச்சனை முடிவிற்கு வரும். ரோகிணி, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தெய்வ வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். மிருகசிரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள், மனதில் இருந்த பயம் விலகும். உறவினரின் ஆதரவு கிடைக்கும். மிருகசிரிடம் மூன்று நான்கு பாதங்கள், வருமானம் திருப்தி தரும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். திருவாதிரை, காலநிலையை உணர்ந்து செயல்படுவீர்கள். குடும்பத்தினர் ஆதரவு கூடும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், மனதில் இருந்த குழப்பம் விலகும். வெளியூர் பயணத்தில் ஆதாயம் காண்பீர்கள். புனர்பூசம் நான்காம் பாதம், குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுங்கள். முக்கிய விவகாரத்தில் சரியான முடிவெடுப்பீர்கள். பூசம், செயல்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். முயற்சிகள் வெற்றியாகும். ஆயில்யம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். மகம், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். திடீர் செலவால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். பூரம், நீங்கள் நேர்மையாக இருந்தாலும் பிறரின் விமர்சனத்திற்கு ஆளாக நேரிடும். உத்தரம் ஒன்றாம் பாதம், வரவு செலவில் கவனமாக இருங்கள். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். உத்தரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். புதிய பொருட்களை வாங்குவீர்கள். அஸ்தம், நெருக்கடி நீங்கி நன்மைகள் காண்பீர்கள். வராமல் இருந்த பணம் வரும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள், புதிய நட்பால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும்.